கடல்களின் நடுவே ஒரு இடம் உலகையே அதிர வைக்கும் மர்மங்களை கொண்டது. அதுதான்
है सिर्फ 130 रुपये में आने वाला किड्स ट्रैम्पोलिन। बच्चों के खेलने के लिए बिल्कुल सेफ है और घर के अंदर ही मस्ती का पूरा इंतजाम हो जाता है। खरीदने के लिए फॉलो करें और कमेंट में लिंक।
பெர்முடா முக்கோணம். அமெரிக்காவின் மியாமி நகரம், பெர்முடா தீவு மற்றும் பியூர்டோரிக்கோ இந்த மூன்று இடங்களை இணைக்கும் முக்கோண வடிவ கடல் பகுதி தான் பெர்முடா முக்கோணம். இதன் பரப்பளவு சுமார் 5 லட்சம் சதுர கிலோமீட்டர். பல நூற்றுக்கணக்கான கப்பல்கள், விமானங்கள் அந்த இடத்தில் நுழைந்து திரும்பாததை நீங்கள் நம்புவீர்களா? ஆனால் அது உண்மை. 1945இல் ஃபிளைட் 19 எனும் 5 போர் விமானங்கள் பயிற்சிக்காக பறந்தன. ஆனால் அவை எங்கே சென்றன? அவை ஒரு கருங்காற்றாக கடலில் கலைந்தன. அதையும் தேடி சென்ற மீட்பு விமானமும் காணாமல் போனது. அதன் பிறகு அத்தகைய மர்மங்கள் தொடர்ந்தன. கப்பல்கள் கடலில் மறைந்தன. விமானங்கள் விண்ணில் பரிமளித்தன. அதில் சும்மா ஆயிரக்கணக்கான உயிர்கள் காணாமல் போனதாக சொல்லப்படுகிறது. சமாதானமான இசை சிந்திக்க வைக்கும் பாணியில். ஆனால் ஏன்? அந்த மர்மங்களுக்கு காரணம் என்ன? மெத்தேன் வாயு வெடிப்பு அல்லது கடலின் பேரழிவுகள் இல்லையா ஏலியன்களின் செயல் அல்லது அது நேரடியாக வேறு ஒரு உலகத்துக்கான வாசலா? இப்போது அந்த இடத்தில் பயணம் செய்யும் முன்பு மனிதர்கள் கூட முன்னெச்சரிக்கைகள் எடுக்கிறார்கள். பெர்முடா முக்கோணம் கடலின் இதயத்தில் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கும் மர்மங்கள். இந்த உலகத்தில் மனிதன் அறிந்தது மிக குறைவு. பெர்முடா முக்கோணம் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டுதான். இது போன்ற மர்மமான கதைகள் தெரிய நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்க.